அப்பா எங்களுக்கு கற்றுக் கொடுக்குற வசனங்கள், கதைகள் அப்பா அவங்க இருதயத்தில் பதியத்தக்க உதவி செய்யப்படுற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா இவர்கள் இங்கே வந்து அப்பா அநேக உண்மை பற்றி கற்றுக்கொள்ளத்தக்க உதவி செய்யப்படுற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா உங்க அன்பின் கரத்துக்குள்ளா ஒப்பு கொடுக்கிற கதைகள், வசனங்கள் இஸ்பா, பாடல் வெளியில் இஸ்பா உங்களோட கூட இடைப்படுங்க. இன்னும் அதிக அதிகமாக கற்றுக்கொள்ள அவர்களோடு கூட இஸ்பா பேசுங்க ஆண்டவரே. அப்பா இங்க வந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்குற இன்னும் அநேக பிள்ளைகள் வந்து கலந்து கொள்ள உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
எல்லாரும் பாடணும். அந்த சின்ன பையன் த்ரீ டைம் ப்ரேயர் பண்ணி பாரு, உன் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜோரு.
இங்கிருந்தாரு.
தானியேல் அண்ணன் போல முழங்கால் படிக்கிட்டு, தானியேல் அண்ணன் போல முழங்கால் படிக்கிட்டு, three time, oh three time, oh three time prayer பண்ணி பாரு, உன் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜோரு. த்ரீ டைம்
பண்ணி பாரு, உன் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜோரு.
சிங்கங்களின் வாய்களுக்கு தப்புவித்த தேவனை நோக்கி, சிங்கங்களின் வாய்களுக்கு தப்புவித்த தேவனை நோக்கி, three time, oh three time, oh three time prayer பண்ணி பாரு, உன் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜோரு. த்ரீ டைம் ப்ரேயர் பண்ணி பாரு, உன் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜோரு. வாழ்க்கை உயர்ந்திடவே சந்தோஷம் தந்திடவே, வாழ்க்கை உயர்ந்திடவே சந்தோஷம் தந்திடவே, three time, oh three time, oh three time prayer பண்ணி பாரு, உன் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜோரு. த்ரீ டைம் ப்ரேயர் பண்ணி பாரு, உன் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜோரு. உன் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜோரு. உன் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜோரு. வாலாக்காமல் என்னை தலையாக்கி நீ, கீழாக்காமல் என்னை மேலாக்கி நீ, அட கீழே கடந்த என்ன மேல தூக்கி வச்சு கிருப மேல,
கிருபை தந்து உயர்த்தி வச்சு,
அட கீழே கடந்த என்ன மேல தூக்கி வச்சு கிருப மேல கிருப தந்து உயர்த்தி வச்சு, நான் உம்மை துதிப்பேன்,
நான் உம்மை துதிப்பேன்.
கிருப மேல கிருப தந்தா
உம்மை துதிப்பேன்.
நான் உம்மை துதிப்பேன், கிருப மேல கிருப தந்தா உம்மை துதிப்பேன். பலவனாங்கி ஜொலிச்சதுனால பல பேர் கண்ணில் பட்டு
உறைஞ்சு போட்டாங்க.
பலவனாங்கி ஜொலிச்சதுனால பல பேர் கண்ணில் பட்டு உறைஞ்சு போட்டாங்க. கண்ணீரே ராஜவஸ்திரம், அத ஒருத்தர் நெருங்க முடியல. கண்ணீரே ராஜவஸ்திரம், அத ஒருத்தர் நெருங்க முடியல. அடிமையான அதிபதியா மாத்தி போட்டீங்க, அடிமையான அதிபதியா மாத்தி போட்டீங்க.
உம்மை துதிப்பேன், நான் உம்மை துதிப்பேன். கிருபை மேல கிருபை தந்தா உம்மை துதிப்பேன், நான் உம்மை துதிப்பேன், நான் உம்மை துதிப்பேன். கிருபை மேல கிருபை தந்தா உம்மை துதிப்பேன். வாலாக்காமல் என்னை தலையாக்கினீர்.
கீழாக்காமல் என்னை மேலாக்கினீர். வாலாக்காமல் என்னை தலையாக்கினீர்.
கீழாக்காமல்
என்னை மேலாக்கினீர்.
அட கீழே கிடந்த என்ன மேல தூக்கி வச்சு கிருபை மேல பாடணும்.
கிருபை தந்து உயர்த்தி
அட கீழே கிடந்த என்ன
மேல தூக்கி வச்சு கிருபை வச்சு
கிருபை மேல நான் உம்மை துதிப்பேன்.
நான் உம்மை துதிப்பேன்.
கிருபை மேல கிருபை தந்தா நான் உம்மை துதிப்பேன், நான் உம்மை துதிப்பேன்.
உம்மை துதிப்பேன்.
கிருபை மேல கிருபை தந்தா உம்மை
துதிப்பேன்.
எப்படியா பாடுவாங்க? எப்படியா பாடுவாங்க? அஞ்சு கல்லு கையில, அற்புதம் தான் கையில, அதிசயம் தான் நடக்க போகுதே. ஜனங்க அஞ்சு கல்லு கையில, அதிசயம் தான் ஜனங்க அஞ்சு கல்லு அடிச்சானையா தாவீது, அடிச்சானையா சொல்லு, அடிச்சானையா தாவீது, அடிச்சானையா கோலியாத்து. சொல்லு, ஒரு சுருட்டு கல்லுல, ஒரு சுருட்டு கையில, ஒரு சுருட்டு கல்லுல, ஒரு சுருட்டு கையில, விரட்டி அடி, விரட்டி அடி, போடு. விரட்டி அடி, விரட்டி அடி, வெற்றி அடி. அஞ்சு கல்லு கையில
அதிசயம்தான் நடக்க போகுது.
ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுதே. அஞ்சு கல்லு கையில, அற்புதம் தான் கையில,
அதிசயம்தான் நடக்க போகுது.
ஜனங்க ஆடி பாடி துதிக்க
போகுது.
சிம்சோனின் வைராக்கியம் இருந்தா நீ சீறி வரும் சிங்கத்தையும் பிடிக்கலாம். சிம்சோனின்
வைராக்கியம் இருந்தா நீ சீறி வரும் சிங்கத்தையே பிடிக்கலாம்.
பட்சியின் பட்சணமும் கிடைக்குமே, பலவானின் மதுரமும் கிடைக்குமே.
பச்சையின் பட்சணமோ கிடைக்குமே, பலவானின் மதுரமோ கிடைக்குமே.
ஒரு கழுதையின் பச்சைத்தான எலும்பு, அது எதிரிகளை அடித்து நொறுக்கும் இரும்பு. ஒரு கழுதையின் பச்சைத்தான எலும்பு, அது எதிரிகளை
அடிச்சு நொறுக்கும் இரும்பு.
அது எதிரிகளை அடித்து. அஞ்சு கல்லு கையில, அற்புதம் தான்.
அதிசயம்தான் நடக்க போகுது. ஆடி பாடி துதிக்க போகுது.
அஞ்சு கல்லு அற்புதம் தான் பையில, அதிசயம் தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. அச்சனையா தாவீது, அல்விதானையா கோலியாத்து. அச்சனையா தாவீது, அல்விதானையா கோலியாத்து. ஒரு உருட்டு கல்லுல, ஒரு சுருட்டு கயிறுல,
ஒரு உருட்டு கல்லுல, ஒரு சுருட்டு கயிறுல,
விரட்டி அடி, விரட்டி அடி, விரட்டி அடி.
விரட்டி அடி, விரட்டி அடி.
அவ்வளவுதானா? பிடிச்சுக்கோ, இயேசுவ பிடிச்சுக்கோ. இஷ்டம் போல போகாத, கஷ்டப்பட்டு போகாத, பிடிச்சுக்கோ, இயேசுவ பிடிச்சுக்கோ. இஷ்டம் போல போகாத, கஷ்டப்பட்டு போகாத, பிடிச்சுக்கோ, இயேசுவ பிடிச்சுக்கோ. ஒன்னு, ஒன்னு, ரெண்டு, இயேசு எங்க ஃப்ரெண்டு. ரெண்டு, ரெண்டு, நாலு, எங்களுக்கு இல்ல வாலு. ஒன்னு, ஒன்னு, ரெண்டு, இயேசு நம்ம ஃப்ரெண்டு. ரெண்டு, ரெண்டு, நாலு, எங்களுக்கு இல்ல வாலு. ஒன்னு, ஒன்னு, ரெண்டு, இயேசு நம்ம ஃப்ரெண்டு. ரெண்டு, ரெண்டு, நாலு, எங்களுக்கு இல்ல வாலு. பிடிச்சுக்கோ, இயேசுவ பிடிச்சுக்கோ, பிடிச்சுக்கோ, இயேசுவ பிடிச்சுக்கோ, பிடிச்சுக்கோ, இயேசுவ பிடிச்சுக்கோ, பிடிச்சுக்கோ, இயேசுவ பிடிச்சுக்கோ. 3, 3, 6, இயேசு நம்ம ஸ்டார். 4, 4, 8, சாத்தான் தலையில கொட்டு. 3, 3, 6, இயேசு நம்ம ஸ்டார். 4, 4, 8, சாத்தான் தலையில கொட்டு. 3, 3, 6, இயேசு நம்ம ஸ்டார். 4, 4, 8, சாத்தான் தலையில கொட்டு. பிடிச்சுக்கோ, இயேசுவ பிடிச்சுக்கோ, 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 பிடிச்சுக்கோ, இயேசுவ பிடிச்சுக்கோ.
சரி. வல்ல மீன் நானுங்க, வஞ்சர மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுத்த மீன் நானுங்க, மத்தி மீன் நானுங்க, நெத்திலி மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுத்த மீன் நானுங்க, மீனுக்கார பேதுரு நானுங்க,
ஏசப்பாவின் முதல் சீஷங்க,
மீனுக்கார பேதுரு நானுங்க, ஏசப்பாவின் முதல் சீஷங்க, வல்ல மீன் நானுங்க,
மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகின்ற
சுறா மீன் நானுங்க,
பத்து மீன் நானுங்க, நெத்திலி மீன் நானுங்க,
இயேசு ராஜா விரும்புகிற
சுத்த மீன் நானுங்க.
அஞ்சு அப்பம் ரெண்டு மீனுங்க, என் ஆண்டவருக்கு பிடிச்ச உணவுங்க.
அஞ்சு அப்பம் ரெண்டு மீனுங்க, பிடிச்ச உணவுங்க.
என் ஆண்டவருக்கு சின்ன பையன் கொண்டு வந்தாங்க, சின்ன பையன் கொண்டு வந்தாங்க, அத 5000மா மாத்தினாருங்க, அத 5000மா மாத்தினாருங்க. வல்ல மீன் நானுங்க, வஞ்சர மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுறா மீன் நானுங்க, மத்தி மீன் நானுங்க, நெத்திலி மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுத்த மீன் நானுங்க, வல்ல மீன் நானுங்க, வஞ்சர மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுறா மீன் நானுங்க, மத்தி மீன் நானுங்க, நெத்திலி மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற மீனுக்கார பேதுரு நானுங்க, மீனுக்கார பேதுரு நானுங்க, முதல் சீஷங்க, வல்ல மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுறா மீன் நானுங்க, மத்தி மீன் நானுங்க, நெத்திலி மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுத்த மீன் நானுங்க, வல்ல மீன் நானுங்க, வஞ்சர மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுறா மீன் நானுங்க, மத்தி மீன் நானுங்க, நெத்திலி மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுத்த மீன் நானுங்க, வல்ல மீன் நானுங்க, வஞ்சர மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற நானுங்க, மத்தி மீன் நானுங்க, நெத்திலி மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுத்த மீன் நானுங்க.
சுறா மீன் நானுங்க.
எல்லாரும்
ஓகேவா? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி. ஓகேவா? மைக் வேணாம், அது ஒர்க் ஆகல. மைக் ஒர்க் ஆகல. சரி, போன வாரம் யார் யார் வந்தீங்க சண்டே கிளாஸ்க்கு? நீங்க வேலையா? சரி, வந்தவங்களுக்கு மட்டும் ஒரு கேள்வி. போன வாரம் நம்ம என்ன பண்ணோம்? கதை நடத்தினோம். ஓகே, அப்புறம் வேற என்ன பண்ணோம்? வசனம் சொன்னோம். அவ்வளவுதானா? வேற டான்ஸ். ஓகே, கதை என்ன பண்ணோம் ஞாபகம் இருக்கா? கை தட்டுங்க பாருங்க. என்ன கதை? நல்ல சமாரியன். நல்ல சமாரியன் கதையில நீங்க என்ன கத்துக்கினீங்க?
எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும். சாப்பாடு வேணும், சாப்பாடு தரணும். அப்புறம் வேற முக்கியமான பாயிண்ட், தண்ணி, தண்ணி இல்லாத தண்ணி கொடுக்கணும். அப்புறம் உதவணும். ஓகே, எல்லாம் ஓகே. நீங்க உதவணும். முக்கியமான ஒரு வார்த்தை, நம்மளுக்கு அவங்களை பத்தி தெரியாது, யாருமே தெரியாதவங்களுக்கு உதவணும். ஓகேவா? அவன் யாரோ அவனுக்கே நான் உதவணும்னே போக கூடாது. ஓகேவா? யாரா இருந்தாலும் உதவணும். ஓகேவா? பெரியவங்களா இருந்தாலும் சரி, சின்னவங்களா இருந்தாலும் சரி, உதவணும். ஓகே, அந்த கதையில தான் கத்துக்கிறீங்களா? சரி, அந்த அடிபட்டவனை பார்க்க ஃபர்ஸ்ட் யார் வந்தா? ஆசாரியன். யார் சொன்னா? கிரேஸ் கேட்டுக்கோங்க. ஆசாரியன். ஆசாரியன் யாரு? பாஸ்டர். சரி, அடுத்தது யார் வந்தா? லேவியன். சூப்பர். லேவியன் யாரு? யார் யாரு லேவியன் யாருன்னு மட்டும் சொல்லுங்க போதும். இப்ப ஆசாரியன் என்ன சொன்னீங்க? பாஸ்டர். அப்ப லேவியன் பாஸ்டர் எங்க இருப்பாரு? சரி, அவதான் நான் ஒரு கீ மட்டும் சொல்லிட்டேன்பா, அவதான் லேவியன் அங்கதான் இருப்பாருப்பா. ஓகேவா? நீதிமான் இல்ல, வேற வேற. லேவியன் யாரு? வேற வேற. சரி சரி, நான் சர்ச்சின்னு சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் நீங்க என்ன சொல்லணும்? வேற யாருக்கா தெரியுமா லேவியன் யாருன்னு? சரி, டீச்சர் யாராவது சொல்லுங்க, லேவியன்னா யாரு? டீச்சர் யாராவது சொல்லுங்க, லேவியன் யாரு? சொல்லுங்க. வேலை செய்வாங்க, எங்க வேலை செய்வாங்க? எங்க வேலை செய்வாங்க? சர்ச்சில பணிவிடக்காரரா இருப்பாங்க. என்ன பண்ணுவாங்க?
பணிவிடை
பணிவிடக்காரனா அதான் கிளீன் பண்றவங்க சர்ச்சில. ஓகேவா?
கலர்ஸ் கலர்ஸ் தண்ணி இல்லை காலி.
லேவியன் யாரு? எங்க? முக்கியமான வார்த்தை, ஓகேவா? லேவியன் தெரிஞ்சுக்கோங்க, ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு இது கேட்பாங்க. சரி, லேவியன் வந்தாரு. அடுத்த மூணாவது யார் வந்தா? நல்லா சமயம். சரி, கதை புரிஞ்சு நல்லா இருக்கும், மறக்க மாட்டீங்களே. வசனம். சரி, காலேஜ் சொல்லு, முன்னாடி வா, மைக் கொடுப்பா. வசனம் எனக்கு சுத்தமா தெரியாது, நான் போன வாரம் வரல. கவனி.
உன்மேல் அன்பு கூறுவது போல பிறரிடம் அன்பு கூறுவாயாக என்று எழுதியிருக்கிறது. லூக்கா 10:27.
பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று எழுதியிருக்கிறது. சரி, உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல ஈஸியான வசனம் தானே, சொல்லியிருக்கலாம்ல. சரி, இந்த வாட்டி தான் மறந்துட்டீங்க, அடுத்த வாரம் சொல்லணும். எப்படி சொல்லணும்னா, போன வாரம் சொல்லி கொடுத்த வசனம். சரி, கதவுல போயிடலாமா?
அவ்வளோதானா?
அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, கதையோட தலைப்பு ஒரு கேள்வி ஆரம்பிப்போம். ஏன் தேவனை நம்ப வேண்டும்? ஏன் தேவனை நம்பணும் சொல்லுங்க. சரி, அதான் அதை பத்தி ஒரு மனுஷனை வச்சு நம்ம பார்க்க போறோம். யாரை வச்சு பார்க்க போறோம்னா ஆபிரகாம்னு ஒரு மனுஷன். ஓகேவா? இப்ப நம்ம கதவுல போலாம். ஊர் என்கிற ஒரு கல்தேயர் பட்டணத்துல தேராகுன்னு ஒரு மனுஷன் இருக்காரு. யார் இருக்கா? தேராகுன்னு ஒரு மனுஷன் இருக்காரு. ஓகேவா? அவருக்கு வந்து 3 பசங்க. எத்தனை பசங்க? எத்தனை பசங்க? சத்தமா சொன்னாதான்ப்பா நான் கதை. 3 பசங்க இருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் பையனோட பேர் வந்து ஆபிரகாம். ஆபிரகாம்ல ஆபிராம். என்ன நேமு? என்ன நேமு? ஓகே. ரெண்டாவது பையன் பேர் வந்து நாகூர். ரெண்டாவது பையன் பேர் என்னது? ரெண்டாவது பையன் பேர் நாகூர். மூணாவது பையன் பேரு ஆரான். ஓகேவா? இப்போ வந்து ஏசப்பா ஒரு நாள் ஆபிரகாம் கிட்ட பேசுறாரு. நீ உன் இனத்தையும் உன் வீட்டையும் இந்த இடத்தையும் விட்டுட்டு நான் சொல்ற தேசத்துக்கு வான்றாரு. எங்க? நான் காட்டுற தேசத்துக்கு வான்றாரு. ஓகேவா? உன் இனத்தையும் உன் தேசத்தையும் உன் மக்களை விட்டு நான் காட்டுற தேசத்துக்கு வான்றாரு. அப்ப ஆபிரகாமுக்கும் ஒண்ணுமே புரியல. சரி, ஆபிரகாமும் நம்பி வராரு. அந்த வார்த்தை யாரு, அந்த வார்த்தை எப்படிப்பட்டது அப்படின்னு யாருக்கும் ஆபிரகாமுக்கு தெரிய தெரியாது. எப்படி தெரியுமா? தெரியாது. ஆபிரகாமுக்கு தெரியாது. வந்துட்டாரு. ஓகேவா? ஒரு நாள் வந்து கூடாரத்துல உட்காந்துட்டு இருக்காரு. எங்க உட்காந்துட்டு இருக்காரு? கூடாரத்துல. எங்க கூடாரம்னா மம்ரேன் தேசம்னு ஒரு இடம். ஓகேவா? மம்ரேன் இடம் சம பூமி. ஓகேவா? இந்த காடி கிரவுண்ட்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி பச்சை பசைன்னு ஒரு இடம். அந்த இடத்துல ஒரு கூடாரத்துல ஆபிரகாம்ன்ற ஒரு மனுஷன் உட்காந்துட்டு இருக்காரு. செம்ம வெயில் அடிக்குது. என்ன அடிக்குது? செம்ம வெயில் அடிக்குது. அப்போ வந்து ஆபிரகாமும் அவங்களோட மனைவி சாராயும் வெளியே உட்காந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு ஒரு 3 மனுஷன் வராங்க. எத்தனை மனுஷன் வராங்க? எத்தனை மனுஷன் வராங்க? 3 மனுஷன் வராங்க. ஏன்னா இப்ப நம்ம உட்காந்துட்டு இப்படி பாத்துட்டே இருப்போம். பார்த்தா திடீர்னு ஒரு 3 மனுஷன் வந்துட்டாங்க. அப்ப நம்ம என்ன நினைப்போம், என்னடா மேஜிக்கா, திடீர்னு ஒரு 3 மனுஷங்க வந்துட்டாங்களேன்னு ஆபிரகாம் கூட ஒரு இது. அப்ப ஆபிரகாம் குடு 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 அந்த 3 மனுஷங்க எல்லாரும் ஓடி போறாரு. என்ன பண்றாரு? என்ன பண்றாரு? ஓடி போயிட்டு அந்த 3 மனுஷங்களையும் வரவேற்கிறாரு. வாங்க என் வீட்டுல அவங்க சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்றாங்க. இப்ப இதுக்கு நடுவுல வந்து ஆபிரகாமுக்கு வந்து குழந்தை இல்லை. என்ன இல்ல? என்ன இல்ல? குழந்தை இல்ல. ஓகேவா? இப்ப அந்த 3 மனுஷங்க அதை வந்து கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கிறாரு. எங்க உட்கார வைக்கிறாரு? வீட்டுல உட்கார வைக்கிறாரு. எங்க உட்கார வைக்கிறாரு? வீட்டுல உட்கார வைக்கிறாரா? உட்கார வச்சிட்டோடனே அவங்கள பேசுறாரு, இது பண்றாரு. அப்புறம் அவங்களுக்கு வந்து போஜனம் ரெடி பண்றாரு. என்ன ரெடி பண்றாரு? சாப்பாடு ரெடி பண்றாரு. என்ன ரெடி பண்றாரு? என்ன ரெடி பண்றாரு? சாப்பாடு ரெடி பண்றாரு. அவங்களுக்கு 3 பேருக்கும் சாப்பாடு எல்லாம் கொடுத்து அனுசரிச்சு அவங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் பண்றாரு. என்னென்ன தேவையோ அவங்களுக்கு சாப்பிடுறதுக்கு வசதி, அவங்களுக்கு படுக்கிறதுக்கு வசதி எல்லாமே பண்றாங்க. அப்புறம் அவங்க 3 பேரும் சேர்ந்துட்டு ஒரு காண சொல்றாங்க, அடுத்த வாட்டி நாங்க வர சொல்ல உங்களுக்கு குழந்தை இருக்கும்ன்றாங்க. என்ன இருக்குன்றாங்க?
குழந்தை இருக்குன்றாங்க. இப்போ இவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, குழந்தை பிறக்குன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை. அவங்களும் போயிட்டாங்க, அந்த 3 பேரும் போயிட்டாங்க. காலங்கள் கடந்து போகுது, 1 வருஷம் 2 வருஷம் ஆகுது, 3 வருஷம் ஆகுது, குழந்தையே இல்லை. அவங்களுக்கு என்ன இல்லை? ஒரு வருஷம் போய் இப்ப 60 வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருஷம் போய் 60 வருஷம் ஆயிடுச்சு. அவங்க 40 வயசுல கல்யாணம் ஆச்சு. அப்ப அவங்களுக்கு எத்தனை வயசு இருக்கும்? 100 வயசு இருக்கும். இப்போதான் ஏசப்பா வந்து அவங்க தொடர்றாரு. அவங்க கர்ப்பத்தின் கனியை தொடர்றாங்க. யாரோட கர்ப்பத்தின் கனினா சாராளோட கர்ப்பத்தின் கனியை தொடர்றாங்க. யாரோட கர்ப்ப கனியை தொடர்றாங்க? ஏசப்பா வந்து சாராளோட கர்ப்ப கனியை தொடர்றாங்க. இப்ப சாராளுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையோட பேர் தான் ஈசாக். ஓகேவா? குழந்தையோட பேர் என்னது? எத்தனையோ நாள் குழந்தையே இல்லாம நம்ம வந்து பிரேயர் பண்றோம். ஓகேவா? பிரேயர் பண்ணிருக்காரு ஆபிரகாம். ஆபிரகாம் பிரேயர் பண்ண உடனே கொடுக்கல. ஓகேவா? இப்ப இருக்கிற நம்ம இங்க இருக்கிற எல்லாருமே நிறைய தடவை நிறைய விஷயத்துக்கு நம்ம பிரேயர் பண்றோமா? அம்மா எனக்கு இது வாங்கி தரணும், அப்பா எனக்கு இது வாங்கி தரணும், என் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இது வாங்கி தரணும், நம்ம பிரேயர் பண்ணுவோம். ஓகேவா? எல்லாருக்கும் ஒரு ஒரு தேவை இருக்கும். ஆனா நம்ம அதை வந்து ஒரு நாள் 2 நாள் 3 நாள் பண்ணுவோம். ஒரு வருஷம் ஃபுல்லா பண்ணிட்டே இருக்குமா? அட போப்பா, எனக்கு அது கிடைக்கவே கிடைக்காது தெரிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் நம்ம எதுக்கு அதுக்கு பிரேயர் பண்ணணும்? எல்லாம் நினைப்பீங்களா நினைக்க மாட்டீங்களா? நினைப்பீங்களா நினைக்க மாட்டீங்களா? அட நான் மட்டும்தான் எல்லாம் நினைக்கிற மாதிரி, நீங்க எல்லாம் நினைக்காத மாதிரி அந்த மாதிரி இருக்குல்ல. சொல்லுங்க, எல்லாம் நினைப்போமா நினைக்க மாட்டோமா? அதே போலதான் ஆபிரகாமும் பிரேயர் பண்றாரு, அவருக்கு கிடைக்குது. ஓகேவா? இப்ப நம்ம வந்து யாரை நம்பணும்? யாரை நம்பணும்? யாரை நம்பணும்? ஏசப்பாவை நம்பணும். ஓகேவா? எந்த காரியமும் நடக்காதுன்னு தெரியும் நம்மளுக்கு, தெரியும். இந்த காரியம் எல்லாம் எங்க அம்மா அப்பா எனக்கு வாங்கி தர மாட்டாங்க, இந்த ட்ரெஸ் எல்லாம் எனக்கு அம்மா அப்பா வாங்கி தர மாட்டாங்க, இந்த காரியம் எல்லாம் எனக்கு வாங்கி தர மாட்டாங்கன்னு நம்மளுக்கு தெரியுமா தெரியாதா? அப்ப நம்ம பிரேயர் பண்ணோம்னா ஏசப்பா கிட்ட கிடைக்கும். எது பிரேயர் பண்ணாலும் கிடைக்கும். இப்ப நம்ம பிரேயர் பண்ணோம். இப்ப நம்ம வந்து என்ன பிரேயர் பண்ணுவோம்? நம்மளுக்கு ஒரு தேவை இருந்தா பிரேயர் பண்ணுவோம், ஒரு இது இருந்தா பிரேயர் பண்ணுவோம். அதே போலதான் ஆபிரகாமும் பிரேயர் பண்ணாரு, அவருக்கு ஏசப்பா கொடுத்தாரா கொடுக்கலையா? இப்ப நம்ம என்ன பண்ணணும்? பிரேயர் பண்ணணும். சரி, கேள்வி கேட்கலாமா? சரி, யாரை கூட்டிட்டு வர்றாரு ஏசப்பா? ஆபிரகாமை கூட்டிட்டு வர்றாரு. ஓகேவா? அவங்களுக்கு எத்தனை வருஷமா குழந்தை இல்ல? 60 வருஷமா குழந்தை இல்ல. ஓகேவா? சரி, அவர் என்ன பண்ணாரு? என்ன பண்ணாரு? அவருக்கு ஏசப்பா கொடுத்தாரா கொடுக்கலையா? கொடுத்தாரா கொடுக்கலையா? சத்தமே இல்லப்பா. கொடுத்தாரா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இப்போ நம்மளுக்கு ஒரு தேவை இருந்தா யார்கிட்ட கேட்கணும்? யார்கிட்ட கேட்கணும்? இப்ப ஆபிரகாம் பெற்றுக்கொண்டாரா இல்லையா? ஓகே, இப்ப கதை புரியுதா? வசனம் கத்துக்கலாமா? சரி, ஓகே.
ஒரு அண்ணன் ஒரு பேர் சொன்னாரு. இல்ல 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 இல்ல, ஃபர்ஸ்ட் ஒரு மனுஷனுடைய பேர் சொல்லிட்டு கதைக்குள்ள போலான்னு சொன்னாரு. நல்லா ஞாபகம் சொல்லு, நல்லா கிளாப் பண்ணுங்க எல்லாரும். என்ன பேரு? தேராகு. என்ன பேரு? தேராகு. யாரு?
ஆபிரகாமுடைய அப்பா. சரி, ஓகே, தெளிவா தான் இருக்கீங்க. யாருக்கு வந்து கர்ப்பத்தின் கனியை கொடுத்தாரு ஏசப்பா? சூப்பர் சூப்பர், நீங்களே கிளாப் பண்ணீங்க. சூப்பர் சூப்பர். ஆபிரகாமுக்கு முன்னாடி எத்தனை மனுஷர்கள் வந்தாங்க? 3 பரிசேயர்கள், புருஷர்கள். ஓகேவா? 3 புருஷர்கள் வந்தாங்க. சரி, ஓகே, நீ வசனத்துக்குள்ள போலாமா? சின்ன வசனம், ஒரு ஆக்ஷனோட. ஓகேவா? ஆக்ஷன்னா சண்டை ஆக்ஷன் இல்ல, ஒரு இதோட ஆக்ஷன். அப்பதான் உங்களுக்கு புரியும். பக்கத்துல எல்லாம் கை கொடுத்து திடமானதா இரு. பக்கத்துல எல்லாம் கை கொடுங்க, பக்கத்துல எல்லாம் கை கொடுங்க. ஓகே, ஒன்ஸ் ஒரே டைம் தான். திடமானதா இரு, கர்த்தருக்கே காத்திரு. திடமானதா இரு, கர்த்தருக்கே காத்திரு. மனதா இரு, கர்த்தருக்கே காத்திரு. சங்கீதம் 27:14. சங்கீதம் 27:14. சங்கீதம் 27. அப்படி வேணாம், ஃபர்ஸ்ட் லேடிஸ் ஒரு தடவை சொல்லிடலாம். நான் ஆக்ஷன் பண்றேன், நீங்க சொல்லுங்க. ஓகேவா? கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு. இப்போ பாய்ஸ், ஓகேவா? 27 சங்கீதம் 27:14. கடைசியா ஒரே தடவை கோரஸா அழகா, ஓகேவா? ரொம்ப அழகா தனியா வாசிக்கணும். நான் ஆக்ஷன் பண்ணுவேன், நீங்க தான் பதில் சொல்லணும். ஓகேவா? ஆபிரகாம் எந்த மனதோட இருந்தாரா? ரொம்ப வயசாயிடுச்சு, குழந்தை இல்ல, அப்படி கற்பம் செத்து போயிடுச்சு. ஆனாலும் ஆபிரகாம் என்ன பண்ணாரு? சொன்ன உடனே என்ன பண்ண? திடமனதா இருந்தாரு. திடமனதா இருந்தாரு. அப்புறம் என்ன பண்ணாரு?
என்ன பண்ணாரு? ஓகேவா? நம்ம யாரு காத்திருக்கணும்னா கர்த்தருக்கு காத்திருக்கணும். ஓகேவா? வசனம் புரிஞ்சுதா? வசனம் புரிஞ்சுதா? அடுத்த வாரம் வசனம் சொல்ல மாட்டோம், ஆக்ஷன் தான் பண்ணி காட்டுவோம். நீங்க தான் வசனத்தை சொல்லணும். ஓகேவா? சங்கீதம், சங்கீதம். யாரு யாரு புதுசா வந்தது? இன்னைக்குதான் நான் சண்டே கிளாஸ்க்கே வரேன்றது. எல்லாம் கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. அங்க பாருங்க, பையன் என்ன வந்திருக்காரு. கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. ஓகேவா? உங்க நேம் என்னப்பா? கோகுல் தானே உங்க பேரு? உங்க பேரு? மணிகண்டன். உங்க பேரு? ஓகே. இதெல்லாம் இனிமே அவங்க யாரு உங்க? ஓகேவா? உங்க பேரு என்னப்பா? ஓகே, ஜீவாக்கும் எல்லாருக்கும் சேர்த்து கிளாப் பண்ணுங்க. இனிமே யாரு இவங்க? உங்க தம்பியா? சரி, ஓகே, சரி, கிளாப் பண்ணுங்க. அடுத்த வாரம் டைமிங் சீக்கிரமா வந்தாதான் சீக்கிரமா முடிக்க முடியும். ஓகேவா? கரெக்டா ஞாயிற்றுக்கிழமை 11:30 மணி ஆனாலே சாப்பாடு ஞாபகம் வரக்கூடாது, சண்டே கிளாஸ் ஞாபகம் வரணும். ஓகே, ஓகேவா? ஓகேவா? சரி, ஓகே. கடைசியா ஒரே தடவை வசனம் ஆக்ஷன் பண்றேன், அதுக்கு நீங்க சொல்லுங்க. உட்காரு, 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 உட்காரு. ரெடி, 1 2 3. கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு.
அப்பா, உங்க சித்தமாக நடத்தி நேரா இருக்காங்க. நன்றி அப்பா. இதவர்களும் அப்பா, நீங்க ஏசப்பா சொல்லி கொடுத்த ஏசப்பா இந்த கதைகள் ஏசப்பா, வசனங்கள் ஏசப்பா, அனைத்தும் பிள்ளைகள் ஏசப்பா ஏற்றுக்கொள்ளத்தக்க உதவி செய்யுங்க. அவங்க ஏசப்பா வருங்காலத்துல ஏசப்பா பிரயோஜனமா இருக்கத்தக்க உதவி செய்யுங்க. நல்ல வழியில் நடக்கத்தக்க உதவி செய்யுங்க. நல்ல சிந்தைகள் ஏசப்பா ஞானத்தையும் கொடுங்க ஏசப்பா. எல்லோரும் ஏசப்பா உங்க குடும்பத்தோட சந்தோஷமாக சமாதானமாக இருக்கத்தக்க உதவி செய்யுங்க. நீங்களே இந்த ஊழியத்தை பொறுப்பு நடத்துங்க. இயேசுவின் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.